அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நாளில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய தொடக்கத்தில் நம்ம வந்துட்டோம். இந்த நாளை அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு முதல்ல நம்ம நன்றி செலுத்தணும். இன்னும் அதிகளவு இந்த மாதத்தில் அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இதை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு பிறையை பார்த்த உடனே ஓதிக்கொள்ளக்கூடிய மகத்தான இரண்டு துவாக்களை, திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இந்த திக்ரை நீங்கள் ஓதுறதின் காரணமாக அல்லாஹாலா வருடம் முழுவதும் நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு பதில் தருவான். இன்னும் இந்த வருஷத்தில் அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தில் அதிக அளவு பரக்கத் செய்வான். இன்றைக்கு இந்த திக்ரை நீங்கள் 19 முறை ஓதுறதுக்கு அல்லாஹாலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் வரக்கூடிய ஒரு வருஷத்தில் ஒவ்வொரு நொடி பொழுதையும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தாக மாற்றி கொடுக்குறான். இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? இன்னும் இந்த திக்ரை ஓதுறதின் காரணமாக இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷத்தில் நாங்கள் செல்வ செழிப்போடு இருக்கணும், அல்லாஹால எங்களுக்கு அதிக அளவு பரக்கத் செய்யணும் அப்படின்னா அது உங்களுக்கு கிடைச்சிரும். ஆசைப்பட்ட நல்ல திருமண வாழ்க்கை நடக்கணும் அப்படின்னா கிடைச்சிரும். இன்னும் இருக்கக்கூடிய குடும்பத்தில் நிம்மதி வேணும் அப்படின்னா கிடைச்சிரும். இன்னும் இந்த வருஷத்தில் நான் ஒரு இபாதத் செய்யக்கூடிய முழுமையான மாமினா மாறணும் அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் எதை மனதில் நினைத்தாலும் எது உங்களுக்கு தேவையாக இருந்தாலும் இன்றைக்கு பிறையை பார்த்ததும் இந்த இரண்டு அமல்களை நீங்கள் செய்து கொள்ளுங்க. முதலாவது அமல், பிறையை பார்த்ததும் ஓதிக்கொள்ளுங்க அப்படின்னு நமது ரசூல்லா நமக்கு சொல்லிக் கொடுத்த அற்புதமான பரக்கத்தான துவா. அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஸ்தி வ ஹைர். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கிவை. பிறையே எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ்தான், நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. இந்த ஒரு துவாவை மட்டும் நம்ம ஒவ்வொரு மாதமும் தவறாமல் பிறையை பார்த்தவுடனே நம்ம ஒதுக்கிட்டாலே போதுமானது. நாமும் நமது குடும்பமும் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, உற்சாகமாக இருக்கலாம். இன்னும் இந்த மாதம் முழுவதும் அல்லாஹ் நமக்கு பரக்கத் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஆனால் இதை நம்மள பலரும் செய்யறதுக்கு தவறிடுறோம். எனவே ஒவ்வொரு மாதமும் இதை செய்யுங்க, போதுமானது. உங்களுடைய ரிசுக்குக்கு இதுவே போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று பிறையை பார்த்தவுடன் இந்த துவாவை ஒரு முறை ஒதிக்கோங்க.
அடுத்தது நம்ம எல்லோருமே பிறையை பார்த்த உடனே ஓதிக்கொள்ள வேண்டிய மகத்துவமான திக்ர் அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிற திக்ரை தான் 19 முறை ஓதணும். இந்த பிஸ்மில்லாவுக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால் ஏராளமான சிறப்பு இருக்குது, ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. நம்முடைய புனித குரான் இந்த மாதத்தில் தான் இறங்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த புனித குரான்லேயே முதலாவதாக தலைமையாக வரக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் தான். ஏன்னா இதற்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுத்துருக்கான். ஏன்னா இதில் தான் இஸ்முல் ஆலம் அல்லாஹுக்கு பிடிச்ச அவனுடைய திருநாமங்கள் 2 உள்ளடக்கி இருக்கு. அதனால தான் இந்த வார்த்தைக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. இதை கொண்டு ஆரம்பித்தா அது தோல்வியில் ஒரு நாளும் முடியாது. எனவே இந்த ரமலான் மாதத்தை இந்த திக்ரு கொண்டு நீங்கள் ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக அமல் செய்யலாம். இந்த மாதத்தில் நீங்கள் நினைக்கிறத விடவும் பெருவாழ்வு வாழலாம். நீங்களும் உங்கள் குடும்பமும் செல்வாக்கோட, சிறப்போட, கண்ணியத்தோட, மரியாதையோட வாழலாம். இதை நீங்கள் கண்கூடா உணர முடியும். இன்னும் பிஸ்மில்லாவை சொல்லிட்டு நீங்கள் கையேந்தி கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் ஒருபோதும் வெறும் கையாக தட்டவே மாட்டான். அவ்வளவு சிறப்பு இருக்குது. இப்போ இந்த திக்கரை 19 முறை ஏன் ஓதணும் அப்படின்னா, இதை பற்றி ஆலிம்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. அதில் 5 மணி நேரத்திற்கு 5 நேர தொழுகை இருக்குது. மீதமுள்ள 19 மணி நேரத்திற்காக இந்த 19 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் மூலம் 19 மணி நேரங்களில் எல்லா வேலைகளிலும் இந்த எழுத்துக்களின் மூலம் பரக்கத்தும் இபாதத்தும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையில் 19 எழுத்துக்கள் இருக்குது. அதனால தான் 19 முறை நம்ம ஓதுறோம். இந்த பிஸ்மில்லாவை நம்ம அன்றாடம் 19 முறை ஓதிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நிமிஷத்திலும் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம எப்படி வாழணும்னு ஆசைப்படுறோமோ அந்த வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். ஏன்னா எல்லா காரியங்களிலும் எல்லா வேலைகளிலும் எல்லா நிமிஷத்துலையும் அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தாருக்கும் பரக்கத்தை கொடுத்தான் அப்படின்னா நம்ம நினைக்கிற வாழ்க்கையை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். ஏன்னா பரக்கத் அப்படிங்கிறது காசு பணம் மட்டும் கிடையாது, மகிழ்ச்சி, சந்தோஷம், உறவுகள், இன்னும் ஆரோக்கியம், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் இந்த பிஸ்மில்லாவை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சிறந்த சம்பவம் சொல்கிறேன். ஒரு முறை ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கபிரிஸ்தான் பக்கம் போனாங்களாம். அப்போது அங்கே ஒரு மனிதருக்கு கடுமையான வேதனை கொடுக்கப்படுறத இவங்க பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்க கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒழு செஞ்சுட்டு குளிச்சுட்டு திரும்பி வந்து பார்த்தாங்களாம். அப்போது அந்த கபரு பிரகாசமாக இருந்துச்சாம். அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள் மாறி அந்த கப்ரு சொர்க்க பூங்காவனமாக இருக்கிறத இவங்க பார்க்குறாங்க. உடனே ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டு அல்லாஹ்விடத்தில் இதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹ் தாலா சொன்னானா, ஈசாவே, இந்த மனிதர் அதிகமாக பாவம் செஞ்சான், அதனால தான் அவனுக்கு அந்த தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போது இந்த மனிதன் இறக்கும்போது தன்னோட மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது இறந்துட்டான். இப்போது அந்த பெண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து இப்போது அந்த குழந்தை மார்க்க கல்வியை கற்று ஆரம்பமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு ஓத தொடங்கி இருக்கு. எந்த மனிதனின் மகன் என்னுடைய பெயரை கூறிக்கொண்டு இருக்கிறானோ அந்த மனிதனை வேதனை கொடுப்பதற்கு எனக்கு வெட்கம் வந்துவிட்டது என்று அல்லாஹ் கூறினானாம். அதாவது பிள்ளைகள் இந்த பிஸ்மில்லாவை சொன்னாலே பெற்றோருடைய கபரு விசாலமாக்கப்படுது, கபரில் அவங்களுக்கு தண்டனை இல்லாமல் காப்பாற்றப்படுது. அப்படின்னா இந்த பிஸ்மில்லாவுக்கு அல்லாஹ் எவ்வளவு சிறப்பையும் பரக்கத்தையும் கொடுத்துருப்பான் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே யோசிச்சு பார்க்கணும். அதனால தான் நமது ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு செயலையும் ஆரம்பிக்கும் போது நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிங்க, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க, இன்னும் பிஸ்மில்லா சொல்லி தூங்குங்க, இன்னும் வீட்டுக்குள்ளே நுழையும் போது பிஸ்மில்லா சொல்லுங்க, பிஸ்மில்லா சொல்லி உடை அணியுங்க, இன்னும் செருப்பு கூட நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி அணியுங்க அப்படின்னு. இப்படி எதை ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லா சொல்லி நம்ம ஆரம்பிக்கும் போது இந்த புனித மாதத்தை நம்ம பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பித்தோம் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். இதனுடைய பரக்கத் நமக்கு வருடம் முழுவதும் நமக்கு கிடைக்கும். எனவே நம்ம ஒவ்வொரு முறை சொல்கிறதுக்கும் அல்லாஹ் ஏராளமான சிறப்பை கொடுக்குறான். இதனுடைய சிறப்பை நம்மளால் சொல்லி முடிக்கவே முடியாது, அந்த அளவு சிறப்பு இருக்குது. எனவே இந்த பரக்கத்தான அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை கொண்ட இன்னும் திருக்குரான்ல தலைமையான எழுத்தாக பொறிக்கப்பட்ட இந்த பொக்கிஷத்தை நம்ம எல்லோருமே இன்று பிறையை பார்த்தவுடன் 19 முறை ஓதிட்டு நமது விருப்பங்களை அல்லாஹ்விடத்தில் நம்ம சொன்னோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தின் பரக்கத் கொண்டு, இந்த நாளின் பரக்கத் கொண்டு கண்டிப்பாக அல்லாஹ் நமது தேவையை, நமது விருப்பங்களை நமக்கு அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இதன் பரக்கத்தினால கண்டிப்பாக நாமும் நமது குடும்பமும் இந்த வருடம் முழுவதும் மகிழ்ச்சியாக நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறோமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி கொடுப்பான். இன்னும் இந்த அமலை பீரியட்ஸ் டயத்தில் கூட செய்யலாம். அதனால் எல்லா மக்களும் செய்யக்கூடிய எளிமையான ஒரு அமல் தான். எனவே இதை யாருமே இன்றைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே இந்த சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.